மருத்துவம் என்பது மனித நேயத்தோடு கூடிய ஒரு அறப்பணியாகும். அத்தோடு மட்டுமல்லாமல் அது ஒரு தவப்பணியும் கூட. எத்தனையோ வகையான நோயாளிகளை, குறிப்பாக தொற்றக்கூடிய நோய்களிலிருந்தும் தன் உயிரை பணயமாக வைத்து பணியாற்றிய மருத்துவர்களின் பணி நிச்சயமாக அறப்பணித்தான். அதற்கு ஒரு முழு எடுத்துக்காட்டு உயிர்கொல்லி நோயான கொரோனா காலத்தில் மருத்துவ பணியாளர்களின் பணி பாராட்டிற்குரியதாக இருந்தது. இதையே வள்ளுவர் மருத்துவம் மற்றும் மருத்துவ தொடர்பான விஷயங்களை அறப்பணி சார்ந்ததாகவே கருதுகின்றார். நோயாளிகளுக்கு உதவுவது, அவர்களுக்கு சிகிச்சை அளிப்பது ஒரு புனிதமான செயல் என்று நம் வள்ளுவன் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே கூறியிருக்கின்றான். திருக்குறளில் மருத்துவம் என்பது ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளும் ஒரு வழியாகவும், குறிப்பாக நோயாளிகளுக்கு உதவுவது ஒரு சிறந்த அறச்செயலாகவும் கருதப்படுகின்றது. நோயாளிகளுக்கு மருத்துவம் செய்வது ஒரு புனிதமான செயல் என்று வள்ளுவன் கூறுகின்றான். உழைத்து வாழ்கின்றவர்களுக்கு மருத்துவம் செய்யும் இடத்தில் ஒரு முக்கியமான இடத்தை மருத்துவர்கள் பிடித்திருக்கின்றார்கள். அதாவது நோயாளிகளுக்கு அருகில் இருந்து உதவி செய்பவர்களை அவர் உயர்வாக கருதுகின்றார். திருக்குறள் உணவு உண்ணும் முறைகளை பற்றியும் பேசுகிறது. பசித்த பிறகு உண்பது நோயை தவிர்க்க உதவும் ஒரு மருத்துவ முறையாகும் என்றும் வள்ளுவர் கூறியிருக்கின்றார். ஆரோக்கியமான வாழ்வுக்கு தேவையான விஷயங்களை பற்றியும் திருக்குறள் பேசுகின்றது. உதாரணமாக, நோயின்றி வாழ சரியான உணவு முறைகளை பின்பற்றுவது அவசியம் என்று அது கூறுகின்றது. குறிப்பாக ஒப்புரவு அறிதல் அதிகாரம் உலக நன்மைக்காக செய்யப்படும் செயல்கள் கைமாறு கருதாமல் செய்யப்பட வேண்டும் என்று கூறுகிறது. இது மருத்துவத்திற்கு பெரிதும் பொருத்தமானதாகும். திருக்குறளில் மருத்துவம் மற்றும் மருத்துவ உதவி ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை வலி வலியுறுத்துகிறது. மேலும் அது ஒரு அறச்செயல் என்பதையும் வலியுறுத்துகிறது. ஆண்டுகள் பல கடந்தாலும் எந்த நோயினை தீர்க்க முயலும் மருத்துவருக்கும் வள்ளுவர் கூறும் அறவுரைகள் பல உள்ளன. நோய் என்று வருகின்ற நோயாளி என்ன கூறுகின்றான் என்பதை மருத்துவர் பொறுமையாக கேட்டு பணியாற்ற வேண்டும். அவன் கூறியவைகளை வைத்து அவன் எந்த நோயினால் அவதியுறுகிறான் என்பதை அறிந்திடல் வேண்டும். பின் அந்த நோய் எந்த காரணத்தால் ஏற்பட்டது என்பதை கண்டறிய வேண்டும். பிறகு அந்த நோயினை தீர்ப்பதற்கான வழிவகைகளை தவறாமல் செய்திடல் வேண்டும் என்பது வள்ளுவர் வாக்காகும். இதுதான் வள்ளுவ பெருந்தகையார் பிணி தீர்க்கும் மருத்துவர்களுக்கு இடுகின்ற ஒரு அறப்பணிக்கான கட்டளையாகும். அன்றும் இன்றும் என்றென்றும் மருத்துவர்களுக்கு இன்றியமையாத ஒரு அறவுரை செய்தியாகும். இத் எத்தனை யுகங்களானாலும் மருத்துவர்களுக்கு மாறாத நியதியும் இதுவே. ஒவ்வொரு நோயாளியும் தன் உடலுக்கு ஏற்படும் உபாதைகளை தன் மொழியால் மருத்துவருக்கு எடுத்துரைக்கின்றான். அவன் கூறுகின்ற பல்வேறு நோய் அறிகுறிகளை மனதில் ஏற்றுக்கொண்டு மருத்துவரின் மனதில் நோயாளி என்ன காரணத்தால் அவதியுறுகின்றான் என்பதை உறுதியாக்கிக் கொள்கின்றனர். அந்த உறுதியான கருத்தின் அடிப்படையை கொண்டுதான் நோய்க்கு மருத்துவர்கள் மனித நேயத்தோடு அறப்பணியோடு பணியாற்றி உதவி செய்து வருகின்றனர். இதையே தம் குறளில் நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் என மருத்துவம் கூற்றை வள்ளுவன் அறிவுறுத்தி இருக்கின்றான். ஆகவே பணி செய்யும் பொறுப்பு எல்லாவற்றுக்கும் எல்லாருக்கும் உண்டு. அந்த வகையில் எந்த வகை தொற்றக்கூடிய நோய்களுக்கும் தொற்றாத நோய்களுக்கும் தன் உயிரை பணயமாக வைத்து பணியாற்றும் மருத்துவ சேவை ஒரு மகத்தான சேவையாகும். அத்தோடு ஒரு அதுவும் தவப்பணியாகும் என கூற விளைகின்றேன். இந்த பேச்சு இந்த பேச்சு வாகை தமிழ் சங்கத்திற்காக கவின் மிகு செம்மல் பட்டத்திற்கான போட்டிக்கு. நான் மருத்துவர் மு ஆ அலீம், மூளை நரம்பியல் நிபுணர், திருச்சி.